உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சாந்தகுமாரி அவர்கள், அவர்களிடம் பேசலாம். மேம் சொல்லுங்க, தற்போது இளம்பெண் கொலை வழக்கில் குற்றவாளிக்கு தூக்கு தண்டனையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்டனை குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
அம்மா, தூக்கு தண்டனையோ அல்லது மரண தண்டனையோ ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு நீண்ட காலமாக நம்ம எல்லாருமே போராடிட்டு தான் வரோம். அப்படி இருக்கும்போது ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ்ல நம்முடைய நாட்டுல மரண தண்டனை என்பது வழங்கப்படுகிறது. இந்த வழக்கை அந்த ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ்ல எடுத்துக்கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் முன்வைக்க விரும்புகிறேன். அந்த மனிதன் செய்தது, அந்த இளைஞன் செய்தது மிக கொடிய குற்றம்தான். ஆனாலும் அது ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ்குள்ள வராதுன்னு நான் கருதுகிறேன். ஒரு காதல் வந்து ஒற்று ஒத்துக்கொள்ளப்படவில்லை அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெண்ணை பிடித்து ரயிலின் முன்னே தள்ளி விடுவது என்று அதன் மூலமாக அவளை கொல்லுவது என்பது கொடூரமான செயல். அதை நான் மறுப்பதற்கில்லை. ஆனாலும் கூட இந்த வழக்கிலே மரண தண்டனை என்பது நிச்சயமாக மாற்றப்படும், குறைக்கப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதற்கு பதிலாக ஆயுள் தண்டனை கொடுத்து அவன் ஆயுட்காலம் முழுவதும் சிறையிலேயே அடைபட்டு கிடக்க செய்திருக்கலாம், அல்லது கடுங்காவல் தண்டனை கொடுத்திருக்கலாம். அதையெல்லாம் விட்டு மரண தண்டனை அப்படின்னு சொல்லுவதே வந்து நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய மரண தண்டனை எதிர்ப்பு அப்படிங்கிறதுக்கு எதிர்ப்பாகத்தான் இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, பெண்களுக்கு வந்து தேர்ந்தெடுப்பதற்கான உரிமை உண்டு அப்படின்னு ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காலம். நீங்க இப்ப மட்டும் அல்ல, ஸ்வேதா வழக்கில இருந்து கூட இந்த மாதிரியான விஷயங்களை நாம் பார்த்துதான் வரோம். வேணும் அல்லது வேண்டான்னு தேர்ந்த தேர்ந்தெடுப்பது அல்லது தேர்வு செய்வது அப்படிங்கிறது வந்து ஆணுக்கு மட்டுமல்ல பெண்ணுக்கும் உரித்தான உரிமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்பிக்கும் போது தெரியாம காதல் வயப்படுறாங்க. ஆனா காதல் வயப்பட்ட பிறகுதான் பெற்றோர் எல்லாம் தேடி பார்த்து இந்த பையன் நல்லவனா இல்லையா என்று பார்க்கிற பொழுது அல்லது விசாரிக்கிற பொழுது அவனுடைய பழகி கொண்டிருந்த நேரத்திலே கூட அந்த பெண்ணுக்கே கூட தெரிய வந்திருக்கும் அவன் சரியான ஆள் இல்லை அப்படின்னு.
மேம், இப்போ இந்த சம்பவம் மட்டும் இல்லாம நிறைய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்களால தாக்கப்படும் சம்பவங்கள், நீங்க சொன்ன மாதிரி காதலிக்க மறுக்கும் இளம் பெண்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடந்து வருவது தொடர்கதையாகவே வருகிறது. சமீப காலமா நம்ம நிறைய விஷயங்கள், நிறைய செய்திகள்ல வந்து நம்மளால பார்க்க முடிகிறது இப்படி ஒரு சம்பவம் நடந்ததா. இப்போ நீங்க சொன்னீங்க இந்த விஷயத்துக்கு வந்து இந்த மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஆனா சம்பவங்களும் குற்றங்களும் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. அப்போ தண்டனையை குறைக்கும் போது இன்னும் இந்த இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடக்க வாய்ப்பு இருக்குதானே மேம்?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? மரண தண்டனை கொடுத்தான்னா அந்த நிமிஷத்தோட அந்த இது முடிந்து போகிறது. ஆனால் வாழ்நாள் முழுவதும் சிறையிலே அடைபட்டு கிடப்பது, சொந்தங்களை பிரிந்து இருப்பது, கைதியாக வாழ்வது, கடுங்காவலிலே இருந்து அங்கே வேலை செய்வது, கடினமான பணிகளை செய்வது, இதுதான் மிகப்பெரிய தண்டனையாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேம்மா. இது வந்து ரேர் ஆஃப் ரேர் கேஸ்ல வராதுமா. அதனாலதான் இந்த விஷயத்தை இது குறைக்கப்பட்டதாக அல்ல, அதை தாண்டி நின்று பார்க்கிற பொழுது இதுதான் ஆயுளுக்கும் அவனுடைய சுதந்திரத்தை பறிக்கிற ஒரு செயலாக இருக்கும். அதுதான் சரியான தண்டனையாக இருக்க முடியும். அப்படி பாத்தீங்கன்னா நீங்க பில்கிஸ் பானு வழக்குல பதிமூணு பேர் சேர்ந்து அந்த பொண்ணை பதினோரு பேர் ரேப் பண்ணதாக தண்டனை பெற்றவங்க, அவங்கள சர்வசாதாரணமாக இந்த அரசாங்கம் விடுவிச்சது என்ன காரணத்தினால? அதற்கு பிறகு உச்ச நீதிமன்றம் தலையிட்ட பிறகுதானே அவர்களை மறுபடியும் சிறைக்கு அனுப்பினார்கள். அப்ப பதிமூணு பேர் பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுகிற பொழுது கொடுக்கப்படாத ஒரு தண்டனையை இந்த மாதிரியான ஒரு கொடூர குற்றச்செயல் புரிந்தவனுக்கு கொடுப்பது என்பது எப்படி சரியாக இருக்கும்? சரிங்களா?
மேம், தொடர்ந்து இது போன்ற பெண்களுக்கு எதிரான அநீதிகளும் குற்றங்களும் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இதை தடுக்கிறதுக்கும் குறைக்கிறதுக்கும் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம்? என்ன மாதிரியான சட்டம் இயற்றப்படும் போது இந்த சம்பவங்கள் குறையும் நீங்க நினைக்கிறீங்க?
எனவே இதுக்கு எல்லாத்துக்குமே சட்டம் இருக்குதுமா. நம்ம ஒவ்வொரு சம்பவம் நடக்கிற பொழுதும் ஒரு புதிய சட்டம் என்பது வந்து அதையெல்லாம் தடுத்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம சொல்லுகிற விஷயமே அல்லாம அதுக்கான தனியாக புதிதாக ஒரு சட்டம் எல்லாம் கொண்டு வர தேவையில்லை. முதல்ல நம்ம படிப்பிலேயே கல்விச்சாலைகளிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஒரு பெண்ணின் விருப்பத்திற்கு மாறாக அவளை அடைய நினைப்பது தவறு என்கிற புரிதலை இளைஞர்கள் மத்தியிலே உருவாக்க வேண்டியது நமக்கு அவசியம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மேம்.